நமது திட்டங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மனித அறிவை அல்ல, இறை அறிவை பயன்படுத்த வேண்டும். சாலமோன் ஞானம் அழகாக சொல்லுகிறது, நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை, நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை. எனவே மனித அறிவினால் வரக்கூடிய எண்ணங்களுமாக இருந்தாலும் சரி, அந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, முழுமையான மகிழ்ச்சியையும் நிறைவையும் மகிமையும் தராது. ஏனென்றால் மனித அறிவு நிலையற்றது. அதுபோல மனித எண்ணங்களும் திட்டங்களும் மாறக்கூடியது. அது ஒரு பொழுதுமே நிறைவை தரக்கூடியது அல்ல. ஆனால் முழுக்க முழுக்க இறை திட்டத்திற்கான இறை அறிவை பயன்படுத்தின ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குற்றுயிரும் கொலையுருமாக சிலுவையில் தொங்கியது இருந்தாலும் கூட, தந்தையே எல்லாம் நிறைவேறிற்று என்ற மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு இந்த உலகம் விட்டு சென்றவர் தானே, தன் உயிரை இழந்தவர் தானே. இதுதான் மனித அறிவை பயன்படுத்துவதற்கும் இறை அறிவை பயன்படுத்துவதற்கும் இடையே உள்ள ஒரு வேறுபாடாக இருக்கின்றது.